أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனித வாழ்க்கை அது ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை தான். தனக்கு எப்போதெல்லாம் தீங்கு இழைக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் மனிதர்கள் போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. மனிதர்கள் மட்டும் அல்லாமல் அனைத்து உயிரினங்கள் கூட ஒரு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கலாம். தனக்கான ஒரு உரிமையை பிற உயிரினங்கள் அபகரிக்கும் போது அந்த உயிரினங்கள் போராடுவது என்பதை நம் கண்கூடாக பார்க்கிறோம். கோழி தனது குஞ்சுகளோடு மேய்ந்து கொண்டிருக்கிறது. வானத்தில் கழுகு வட்டமிடுகிறது. கழுகுக்கென்று ஒரு நோக்கம் இருக்கிறது, தனக்கு இரை வேண்டும் என்ற ஒரு நோக்கம். கோழிக்கென்று ஒரு நோக்கம் இருக்கிறது, தனது குஞ்சுகளோடு இரை தேட வேண்டும் என்கின்ற நோக்கம். அதெல்லாம் வாழ்க்கைக்கான ஒரு தேடல் தான். ஆனால் கழுகு கோழி குஞ்சியை தூக்க வருகிறது உணவுக்காக. இப்போது கோழி போராடுகிறது. கோழி போராடவில்லை என்று சொன்னால் அந்த கழுகு குஞ்சுகளை தூக்கி கொண்டு போய்விடும். கொஞ்சம் போராடிச்சுன்னு சொன்னா அந்த குஞ்சுகளை கழுகிடமிருந்து கோழி காப்பாற்றிக் கொள்ளவும் செய்யும். அப்போ ஒவ்வொருவரும் அவர்களுக்குண்டான தேவைக்காக உலகத்தில் பல்வேறு விதமான செயல்பாடுகளில் ஈடுபட்டாலும் கூட ஒரு போராட்டம் என்பது அவர்களுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துகிறது என்பதை ஒரு சிம்பாலிக்காக, ஒரு அடையாளமாக நம்ம இதை பார்க்கலாம். அப்போ ஒவ்வொரு உயிரினங்களும் பிற உயிரினங்கள் மீது ஏதோ ஒரு விஷயத்தில் அது தாக்குதல் நடத்தும் போது ஒரு போராட்ட குணம் என்பது குறைந்தபட்ச ஒரு பாதுகாப்பை தருகிறது என்பது வாழ்க்கையின் யதார்த்தமான ஒரு செய்தியாக இருக்கிறது. எல்லா உயிரினங்களும் இதற்குண்டான ஒரு போராட்ட வழிமுறைகளை கையாளத்தான் செய்கிறார்கள். உலகத்துல நீங்கள் எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னாலும் இந்த போராட்ட நடைமுறைகள் இருந்து கொண்டே இருக்கும்.
இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் இந்த போராட்ட நடைமுறையை கொள்கை ரீதியான ஒரு கடமையாகவே ஆக்கியிருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் பார்க்கலாம். நன்மையை ஏவி தீமையை தடுத்து மக்களை நல்வழியை நோக்கி அழைக்கும் கூட்டம் உங்களில் இருக்க வேண்டும். அது வெற்றி பெற்ற கூட்டம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இந்த போராட்டத்துக்கு உண்டான அளவுகோலை நமக்கு கற்றுத்தருகிறான். நன்மையை ஏவக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும், தீமையை தடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்ப போராட்டத்துக்கான இஸ்லாமிய அளவுகோல் என்ன என்று சொன்னால், உங்களுடைய நன்மை பிற மக்களுக்கு சென்றடைய வேண்டும். இறைவனுடைய நன்மையான செய்திகள், இறை தூதர்களுடைய நன்மையான செய்திகள் பிற மக்களுக்கு சென்றடைந்து அவர்களை நேர்வழியின் பால் அழைக்க வேண்டும். தீமையை தடுக்க வேண்டும். சமுதாயத்தில் ஏராளமான தீமைகள் தினம் தினம் முளைத்துக் கொண்டே இருக்கிறது. அந்த தீமைகளை நீங்கள் தடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படி என்ற ஒரு போராட்ட வழிமுறையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூமின்களுக்கு கற்றுத்தருகிறான். சில நேரங்களில் நாம் தடுக்கப்படுவோம், பலவீனமானவர்களாக ஆக்கப்படுவோம். அந்த நிலையிலும் கூட நீங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஒரு தீமையை கண்டால் நீங்கள் கையால் தடுங்கள், அதற்கு சக்தி பெறவில்லை என்று சொன்னால் உங்கள் நாவால் தடுங்கள், நாவாலும் தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அந்த தீமையிலிருந்து வெறுத்து ஒதுங்குங்கள், அதை சரி கண்டு விடாதீர்கள். சில பேர் அப்படித்தானே செய்யறோம். தீமையை தடுக்கவில்லை என்று சொன்னால் அது சரிதான் அப்படின்னு சொல்லி கண்ணு காணாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அப்படி செய்து விடாமல் அதிலிருந்து வெறுத்து ஒதுங்கக்கூடிய ஒரு நிலைதான் ஈமானுடைய கடைசி அம்சம் என்று அல்லாஹ்வின் தூதர் நமக்கு அறிவுரையை சொல்லித் தருகிறார்கள். அப்ப இந்த போராட்ட கூடத்துக்கான ஒரு கடமையை, பங்களிப்பை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் மூமின்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் நமக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் தீங்குகளுக்கு எதிராக நாம் போராட வேண்டியது அனைத்து மூமின்கள் மீதும் கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இந்த செய்தியிலிருந்தே அறிந்து கொள்ளலாம். இன்னைக்கு சமுதாயத்தில் முஸ்லிம்களுக்கு எதிரான ஏராளமான அடக்குமுறைகள் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதுவும் குறிப்பாக கடந்த 10-11 வருடங்களாக மிக மிக அதிகமான அடக்குமுறைகள் காலங்காலமாக இருக்கும். முஸ்லிம்கள் என்று சொன்னாலே இந்த அடக்குமுறைகள் கொள்கை ரீதியாக மற்றவர்களுக்கு அது பிடிக்காது. இந்த மார்க்கம் உண்மையான மார்க்கம், இதனுடைய கொள்கைகள் அனைத்தும் உண்மையாக இருக்கிறது. இந்த உண்மையை மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு சிரமப்படுகிறார்கள், சங்கடப்படுகிறார்கள். ஏன்னா பொய்யாகவே வளர்ந்து அதிலிருந்து பலனடையக்கூடிய கூட்டத்தினராக பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறார்கள். அப்ப உண்மையான செய்திகள் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்வதில் மிகப்பெரிய ஒரு இடைவெளி என்பது இருக்கிறது. மிகவும் சிரமப்படுகிறார்கள். ஒருத்தர் போய் ஒரு உண்மையான செய்திகளை, உங்கள் கடவுள் ஒருவர் தான், அவர்தான் உங்களை படைத்தார், அவர்தான் உங்களுக்கு அருள் புரிகிறார் என்ற அந்த உண்மையை சொல்லும் போது ஏற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு சிரமமாக இருக்கிறது. காலங்காலமாக அவர்கள் பல கடவுள்கள் கொள்கையில் ஊறி திளைத்த காரணத்தினாலும் இந்த செய்தியை உள்வாங்குவதற்கு அவர்களுக்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். இந்த சிரமத்தை அவர்கள் வேறு விதமாக வெளிப்படுத்துகிறார்கள். அடக்குமுறையின் காரணமாக அல்லது இந்த உண்மையை சொன்னவர்களை தாக்குவதன் மூலமாக, இந்த உண்மையை சொல்லக்கூடியவர்களை மட்டம் தட்டுவதன் மூலமாக, இந்த உண்மையை கொண்டு வந்தவர்களை ஒதுக்குவதன் மூலமாக, புறக்கணிப்பதன் மூலமாக தனது எதிர்ப்புகளை காலங்காலமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இறை தூதர்கள் காலம் முதல் இன்று வரையும் பல்வேறு விதமான நிலைகளில் அவர்களுடைய தாக்குதல் என்பது நின்ற பாடில்லை, தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மார்க்கத்துக்கு எதிராக, இந்த உண்மைக்கு எதிராக ஏராளமான கொள்கை உடையவர்களும் ஒரு சேரக்கூடிய ஒரு நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். அவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் எதிரியாக இருப்பார்கள். ஆனால் இந்த உண்மையாளர்களை எதிர்ப்பதில், உண்மை செய்திகளை எதிர்ப்பதில் மற்றவர்கள் அனைவரும் ஒன்று கூடி எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைமையை கூட நீங்கள் பார்க்கலாம். யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிடிக்கவே பிடிக்காது. எதற்காக பிடிக்கிறது என்று சொன்னால், கிறிஸ்தவர்களுடைய தூதரை அல்லது அவர்கள் இறைவனாக கருதக்கூடியவர்களை, இறை தூதர் இயேசுவை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யூதர்கள் கொன்று விட்டார்கள் என்று சொல்றார்கள். நம்ம நிலைப்பாடு அது கிடையாது. அல்லாஹ் நம்ம ஈசாவை கைப்பற்றி கொண்டான், கியாமத் நாளில் அவர் வருவார் என்றுதான் திருமறை குர்ஆன் நமக்கு போதிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஆனால் யூதர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? நாங்கள் தான் அல்லாஹ்வுடைய அந்த ஈசாவை கொன்றோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை கிறிஸ்தவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ கொள்கை அளவுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர் எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை தானே இருக்கணும். தங்களுடைய இறை தூதரை அல்லது இறைவனாக கருதப்பட்ட கூடியவரை அவர்கள் கொன்று விட்டார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய எதிரி உலகத்துல யாராக இருக்கணும்னு சொன்னா யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கணும். யார் நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா முஸ்லிம்கள் நெருக்கமாக இருக்கணும். யாருக்கு? கிறிஸ்தவர்கள். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த மார்க்கம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூய்மையான ஒரு இறை தூதர் என்று போற்றுகிறது. அவர் இறைவனுடைய ஒரு அத்தாட்சியாக இருக்கிறார், அவருடைய வார்த்தையாக இருக்கிறார். அவர் கியாமத் நாளில் மீண்டும் வருவார், மிக உன்னதமான தூதர், அவருடைய அன்னை புனிதமானவர் என்றெல்லாம் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் போதிக்கிறார். தாங்கள் உயர்வாக நினைக்கக்கூடிய ஒருவரை அல்லது இருவரை ஒரு மார்க்கம் புனிதப்படுத்துகிறது என்று சொன்னால் அவர்களிடம் அவர்கள் எந்த அளவுக்கு நேசமாக இருக்க வேண்டும், இது நம்ம அறிவு. ஆனா என்ன நடந்து கொண்டு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நம்மளை இந்த உண்மை மார்க்கத்தை எதிர்க்கக்கூடிய அந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் யாரை உறவு பாராட்டுகிறார்கள் என்று சொன்னால், தனது இறை தூதரை அல்லது இறைவன் என்று அவர்கள் சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டவர்களிடம் உறவு பாராட்டக்கூடிய ஒரு நிலைமையை இன்னைக்கு உலகத்துல பார்த்து கொண்டு இருக்கிறோமா இல்லையா? அப்ப இந்த உண்மை மார்க்கத்தை எதிர்ப்பதுல எல்லா மார்க்கத்தினரும் ஒன்று சேர்கிறார்கள், ஒன்று சேர்ந்து எதிர்க்கிறார்கள். இதுதான் காலகாலமாக உள்ள ஒரு நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது கொள்கை பிரகடனத்தை திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இந்த அநியாயக்காரர்கள், இந்த மறுப்போர் அல்லாஹ்வுடைய அந்த ஒளியை வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கின்றனர். அவர்களுடைய கொள்கையுடைய சாராம்சம் என்னன்னு சொன்னா, அந்த அல்லாஹ்வுடைய ஒளி எவ்வளவு பிரம்மாண்டமானது, அது ஒரு விளக்கு ஒளியா, ஒரு மெழுகுவர்த்தி ஒளியா, அதை வாயால ஊதி அணைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பதற்கு அல்லாஹ்வுடைய ஒளி என்பது மிக பிரம்மாண்டமானது. இது உண்மை மார்க்கம், இது உண்மையாளர்களை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு மார்க்கம், உண்மையாக வாழ சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். இதனுடைய கடவுள் எல்லாமே உண்மையான ஒரு தன்மையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு மார்க்கமாக இருக்கிறது. அப்ப இந்த ஒளியை அவர்கள் தனது வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கின்றனர். இந்த மறுப்போர்கள் அனைவரும் சேர்ந்து வெறுத்தாலும் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் பூர்ணப்படுத்தாமல் விடவே மாட்டான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த கயவர்களுக்கு, இந்த மார்க்க எதிரிகளுக்கு ஒன்று சேர்ந்து எல்லா கொள்கையும் அவர்களுக்குள்ள வேறுபாடுகளை கடந்து இந்த மார்க்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதில் ஒன்று சேர்ந்து எதிர்க்கிறார்களே, அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் தனது வேதத்தில் இந்த வார்த்தையை பிரகடனப்படுத்துகிறான். அப்ப இந்த அளவுக்கு அவர்கள் ஏன் இந்த மார்க்கத்தை வெறுக்கிறார்கள் என்பதற்கு என்ன சொல்லப்படக்கூடிய உண்மையான காரணம்னு சொன்னா, அது உண்மைதான். இந்த மார்க்கம் மட்டும்தான் அவர்களுடைய உண்மை பேசுகிறது, வேற எல்லாமே பொய்யை கொண்டு நிறுவக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இன்னைக்கு சமுதாயத்துல பார்க்கலாம், இந்தியாவில் நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை, பல்வேறு விதமான கொள்கை சிரமங்கள், கோட்பாடு சிரமங்கள், ஜாதிய சங்கங்கள், நீ பெரியவன் நான் பெரியவன் எல்லாரும் அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுக்கிட்டாலும் எல்லாரும் ஒரு புள்ளியில வந்து நிக்கிறாங்களே. எதுல வந்து நிக்கிறாங்க? இந்த மார்க்கத்தை எதிர்ப்பதுல சரி காண்றதுல. ஒரு காலத்துல எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, நியாயம் சரி அநியாயம் சரி, இது தப்பு, இந்த மாதிரி செய்யக்கூடாது, ஆயிரம் தான் இருந்தாலும் இப்படி செய்யக்கூடாது என்று பேசியவர்களாம் கூட இன்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரே புள்ளியில் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு நிலைமை என்பது ஏற்பட்டிருக்குதா இல்லையா? ஒரு முஸ்லிமுடைய கோயிலை இடித்து விட்டு அவர்கள் வழிபாட்டு தலமாக மாற்றுகிறார்கள். அது சரிதானே? சரி சரி காணக்கூடிய இடத்துக்கு நம்மளுடைய அண்ணன் தம்பிகளாக பழகக்கூடியவர்கள் கூட வந்துவிட்டார்கள். இந்த அளவுக்கு அவர்களுடைய மனநிலை என்பது மாற்றத்துக்கு உள்ளானதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்கள் எல்லா நிலையிலும் உண்மையாளர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் வெள்ளத்தின் போது அவர்களுக்கு உதவி செய்தாலும் சரி, துன்பத்தின் போது அவர்களுக்கு உதவி செய்தாலும் சரி, அந்த நேரத்தில் உங்களை நல்லவர்கள் என்று அவர்கள் புகழ்ந்தாலும் கொள்கை அளவில் எதிர்ப்பதில் ஒரே மாதிரியாக அவர்களுடைய பெரும்பாலானவர்கள் செயல்படக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக மிக பெரிய திட்டமெல்லாம் தீட்டுகிறார்கள். எப்படியாவது இந்த முஸ்லிம்களுக்கு வாக்குரிமை இல்லாமல் இவர்களை சுத்தமாக இவர்களை பின்தங்கியவர்களாக ஆக்க வேண்டும் என்பதில் ஒரு மாதிரியான திட்டங்களை போடுகிறார்கள். CAA, NRC, NPR போன்ற சட்டங்களை இயற்றி வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் அமலுக்கு வந்தது என்று சொன்னா நம்மளை வெளியேற்றுகிறார்களோ இல்லையோ, நமக்கு வாக்குரிமை இல்லை என்கின்ற ஒரு நிலைக்கு நம்மை தள்ளக்கூடிய ஒரு முன்னேற்பாடுகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா வழிபாட்டு தலங்கள், ஒரு வழிபாட்டு தலம் தான் போயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டு இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்தடுத்து அவர்களுடைய செயல்பாடுகள் அடுத்தடுத்து மசூதிகளுக்கு விரிவடையக்கூடிய ஒரு நிலைமை நம்ம பார்க்கிறோம். ஞானவாபி மசூதியை பற்றி செய்திகள் வருகிறது. அடுத்து உத்தரப்பிரதேச முதலமைச்சர், அந்த ஒரு காவி முதலமைச்சர் இருக்கிறார்ல சாமியார், அவர் என்ன சொல்றாரு? கிருஷ்ணரும் ராமரை போல் வேண்டும் என்று அடம் பிடிக்கிறார். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால ராமர் போல் எனக்கு வேண்டும் என்று சொல்லி கிருஷ்ணரும் அடம் பிடிக்கிறார் அப்படின்னு சொல்லி சட்டசபையில பேசியிருக்கிறார். அப்ப இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு அவர்களுக்கு எந்த துணிவு ஏற்படுகிறது என்று சொன்னால், ஒரு அநியாயத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றிவிட்டோம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு இந்த மாதிரியான துணிவுகள் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான நிலைமையில முஸ்லிம்களாகிய நமக்கு கடமை இருக்கிறது. என்ன கடமை? அந்த கோழி எப்படி குஞ்சை காப்பாற்றுவதற்கு கழுகிடமிருந்து போராடுகிறதோ இது மாதிரியான ஒரு கடமை. போராடும் போது நமக்கு வெற்றி ஏற்படலாம், அல்லது போராடினாலும் தோல்வி ஏற்படக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்படலாம். சில நேரத்துல பல நேரங்கள்ல அந்த பருந்து கோழி குஞ்சியை எடுத்துக்கொண்டு போகும், பல நேரங்களில் காப்பாற்றவும் வரும். ஆனால் அதுல ஒரு போராட்டம் என்பது முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு தேவை என்பது நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த அநியாயங்களை எதிர்ப்பதற்கு களம் காணக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமக்கு வாய்ப்பு கிடைக்க நேரம் அதெல்லாம் இதனுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இஸ்லாமிய வரலாற்றில் பல போர்கள் நடந்திருக்கிறது. அந்த போர்ல ஒரு வித்தியாசமான ஒரு போராக நாம் பார்க்கிறோம். எந்த போரை பார்க்கிறோம்னு சொன்னா, ஹந்தக் என்கின்ற ஒரு போர், அகல் போர் என்று சொல்வார்கள். திருமறை குர்ஆன்ல அஹ்சாப் என்கின்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது. கூட்டுப்படையினர், அஹ்சாப் போர் என்றும் சொல்வார்கள். இந்த போர் கொஞ்சம் வித்தியாசமானது. மற்ற போர்களிலிருந்து இந்த போர் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு போர். ஏன் வித்தியாசமாக இந்த போர் இருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதருக்கு எதிராக இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து படை திரட்டி வந்த போர் இந்த போர், அகல் போர் என்று சொல்லக்கூடிய இந்த போர். யூதர்கள் இருப்பார்கள், கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள், நாத்திகர்கள் இருப்பார்கள், நெருப்பு வணங்கிகள் இருப்பார்கள். எல்லாரும் ஒருவருக்கு ஒரு அந்த மார்க்கத்தில் எதிரிகள். மற்ற நேரங்கள்லாம் ஒன்றும் சேரவே மாட்டாங்க, அடிச்சுக்கிடுவாங்க, நான் பெரியவன் நீ பெரியவன் சொல்லி. ஆனால் அல்லாஹ்வின் தூதரை, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த போருக்கு வருகிறார்கள். இந்த போரை வருகிறார்கள், எல்லாரும் ஒன்று சேர்ந்து வருகிறார்கள் என்று அல்லாஹ்வின் தூதருக்கு எட்டிய மாத்திரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அதற்குண்டான ஆலோசனையில் ஈடுபடுகிறார்கள். மசூரா பண்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் எந்த ஒரு காரியத்துக்கும் மசூரா பண்ணி தான் அவர்களுடைய நிலைமை, முக்கியமான விஷயங்கள்லாம் முடிவு எடுப்பார்கள். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை சொல்றானா இல்லையா? காரியங்களில் அவர்களிடம் நீங்கள் ஆலோசனை செய்யுங்கள், உறுதியான ஒரு முடிவை எடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுங்கள், உறுதியாக நில்லுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த போரை எப்படி எதிர்கொள்வது, மிகவும் கடினமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. பயங்கரமான குளிர்காலம், பசி பட்டினியால் பஞ்சமான ஒரு நேரம், உணவே சரியாக இல்லாத ஒரு காலம்.
அப்ப இந்த மாதிரியான நேரத்துல எப்படி இந்த போரை எதிர்கொள்வது என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஆலோசனை செய்கிறார்கள். பல ஆலோசனைகள் வருகிறது. அதுல ஒரு ஆலோசனை என்னன்னு சொன்னா, ரெண்டு பக்கமும் மலை இருக்கிறது, அந்த மதினாவை சுற்றி ரெண்டு பக்கம் மலை இருக்கிறது. அவர்கள் வருவதாக இருந்தால் ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த வழியாகத்தான் அவர்கள் போருக்கு வர வேண்டும். அந்த இடத்தை நாம் குழி தோண்டி விடுவோம் என்று சொல்லி ஒரு ஆலோசனை சொல்லப்படுகிறது. சல்மான் பாரிசி என்கின்ற ஒரு நபித்தோழர், அவங்க அவங்க நாட்டுல, பார்சி நாட்டில இருந்து அப்படி கற்றுக்கொண்ட ஒரு நுணுக்கத்தின் மூலமாக இந்த அகலை நம்ம தோண்டி அதன் மூலமாக நம்ம அந்த போரை எதிர்கொள்வோம். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவுக்கு அவர்கள் எல்லாம் ஒன்று திரண்டி கொண்டு நம்மளை தாக்க வருகிறார்கள் என்ற ஒரு நிலைமையை அவர்களுக்கு சொல்லும்போது இந்த ஆலோசனை நன்றாக இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அதை ஏற்றுக்கொண்டு அந்த மசூராவில் முடிவெடுத்த அடிப்படையில் அகல் தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். இந்த விஷயங்களில் மூமின்களுக்கு பல படிப்பினைகள் இருக்கிறது. இன்னைக்கு நமக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு திட்டமிடல் இருக்கிறது. எதற்காக நீங்க போராட வாங்க அப்படின்னு சொல்லி நம்மை அழைப்பதற்கு நம்ம வரிசையில தாம்பூலம் தட்டு என்று சொல்வார்கள். தாம்பூலத்துல வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு வீடு வீடா போய் நமக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு சதி வேலை நடந்து கொண்டிருக்கிறது, இதற்காக நாம் போராட்ட களத்தை காண வேண்டும், இதற்காக குறைஞ்சபட்ச எதிர்ப்பையாக நம்ம தெரிவிக்க வேண்டும், நீங்க வாங்கன்னு சொல்லி வீடு வீடாக போய் அவர்களை மரியாதை செய்து அழைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நமக்கு இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடாது. நம்ம கேட்கணும், ஏன் இவ்வளவு அநியாயம் நடந்து கொண்டு இருக்கிறது, நீங்க போராட இருக்கிறீங்க, நம்ம மார்க்கத்துல போராடுவதற்கு வலியுறுத்த சொன்ன மார்க்கம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு நிலைதான் அந்த அஹ்ஸாப் போர்ல அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்கள் அந்த குழி தோன்றதுங்கிறது சாதாரண விஷயமா? இன்னைக்கு பொக்கலைன் எந்திரத்தை கொண்டு தோன்றதே மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப 3 முதல் 5 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் இருக்கும் கிட்டத்தட்ட. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அந்த குழியை, அதுவும் ஒரு சைடாக குழியெல்லாம் தோண்ட முடியாது, ஒரு பெரிய அகலமான குழியை தோண்ட வேண்டும் என்று சொன்னால், ஏன்னா எதிரிகள் வந்து கடந்து விடக் கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த குழி தோண்டப்படுகிறது. அவர்கள் அந்த அளவுக்கு உறுதியாக நின்று அந்த குழியை தோண்டினார்கள். கடும் குளிர், குளிர்னா அப்படி ஒரு குளிர் மதினாவுல அந்த மாதிரியான குளிர் காலத்துல அந்த குழி என்பது தோண்டப்படுகிறது. பசி எந்த அளவுக்கு பசி என்று நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம், பசியினால அவர்களுடைய வயிற்றுகளில் கற்களை கட்டி தொங்குவிட்டார்கள் என்று பார்க்கிறோம். கற்களை கட்டி அப்படி அப்படி அணைச்சி கட்டிக்கிடுவாங்க. ஏன்னா அதுல கொஞ்சம் வெயிட்டா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பசி உணர்வு என்பது இல்லாமல் இருக்கும் என்பதற்காக கற்களை அப்படி அப்படி அணைச்சி கட்டி கொண்டார்கள் என்றெல்லாம் அதை செய்தியாக நம்ம படிக்கிறோம். கொஞ்ச நேரம் கடையை மூட்டுட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்க, கடையெல்லாம் மூட முடியாது, கஸ்டமர் போயிடுவாங்க, பயங்கரமான வேலைலாம் இருக்கு. இன்னைக்கு நாம எவ்வளவு பெரிய பிரச்சனையை நம்ம எதிர்கொண்டு கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சமாவது அக்கறை எடுத்து செயல்பட வேண்டும் என்ற அந்த சிந்தனை கூட நம்ம இல்லாமல் இருக்கிறோம் என்று சொன்னால், அப்ப நம்ம சந்ததிகள்லாம் எப்படி நம்ம நாட்டில் இந்தியாவில் இந்த மாதிரி சூழல்ல வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டாமா? சந்ததிக்காக சொத்து சேர்க்கிறோம், சந்ததிக்காக வாழ்வதற்கு நன்றாக வாழ்வதற்கு வேண்டும், மற்றவர்களை விட கஷ்டமே பற்றக்கூடாது. நான் கஷ்டப்பட்ட கஷ்டம் என் புள்ள பற்றவே கூடாது. இப்படிதான் ஒவ்வொருத்தரும் சொல்லுவான், ஏன் நீ பட்ட கஷ்டம் உன் புள்ள ஏன் படக்கூடாது, உன் புள்ள கஷ்டமே படாம வாழ்ந்துருமா உலகத்துல? அப்ப சமுதாய சூழலை கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்கான ஒரு போராட்டத்துக்கு அழைக்கும் போது பல பலவீனங்கள் நமக்கு இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வின் தூதர்கிட்ட வந்து சொல்றாங்க, பசியை பற்றி முறையிடப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் வயிற்றிலும் கல்லை கட்டி கொண்டார்கள். அந்த அளவுக்கு மிக கடுமையான ஒரு சூழலில் அந்த அகலை தோண்டப்படுகிறது. அதுக்கப்புறம் அல்லாஹ்வின் தூதர் பல்வேறு விதமான காரியங்களை மசூராக்கள் மூலமாக செய்து மிகப்பெரிய அளவுக்கு அந்த போரை வெற்றி பெற்றார்கள் என்ற ஒரு நிலைமை பார்க்கிறோம். அப்ப இந்த யோசனைகள், இந்த சிந்தனைகள், இந்த மாதிரியான காரியங்கள், முன்னெடுப்புகள் இல்லை என்று சொன்னால் இஸ்லாம் அன்றைக்கே அழிந்து போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குமா இல்லையா? அப்ப போராட்டங்களின் போது நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்குண்டான ஒரு தந்திரங்கள், அதுக்குண்டான ஒரு முன்னெடுப்புகள், அதற்குண்டான ஒரு ஆர்வமூட்டல்கள், சகிப்புத்தன்மை, இதெல்லாம் நமக்கு இருக்க வேண்டுமா இல்லையா? நம்ம யாருக்கு வந்த விதியோ அப்படி என்று நம்ம செயல்பட்டோம் என்று சொன்னால் அழிந்து போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு தான் நம்ம தள்ளப்படுவோம். அப்படியான சூழல் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நாட்டில் முஸ்லிம்களுக்கு எந்த மாதிரியான உரிமைகள் இருக்கிறது? கல்வி உரிமை, கல்விக்கு உதவி தொகை வழங்கி கொண்டிருந்தார்கள். அந்த உரிமை தொகையை நிப்பாட்டி விட்டார்கள், உதவி தொகையை நிப்பாட்டி விட்டார்கள். எத்தனை பேருக்கு தெரியும் அது?
இஸ்லாமியர்களுக்கு உதவித்தொகை வழங்கி கொண்டிருந்த அந்த உதவித்தொகையை நிப்பாட்டி விட்டார்கள் என்பது அந்த செய்தி எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த அளவுக்கு உள்ள விழிப்புணர்வு இல்லாம தான் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு எதிரான ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விஷயங்களுக்கு எதிராக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நமக்கு ஒரே நேரத்தில் எல்லாம் செய்துவிடவும் முடியாது. நம்ம என்ன மன்னராட்சி காலத்துல இருந்து கொண்டிருக்கிறோம், மக்களாட்சி காலத்துல இருந்து கொண்டிருக்கிறோம். பல நிலைகளில் சூழ்ச்சிகளை ஏற்படுத்தி தான் நமக்கு எதிராக அவர்கள் செயல்படுகிறார்கள். எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர நமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் நீங்க ஒரு நீதிக்கு போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, உங்களை பெண்டிங்கு போட்டுறாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்குன்னு சொன்னா உடனே அவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நீதி கிடைக்கிறது. இது பேர் நீதின்னு வேற வச்சிருக்கிறாங்க. சட்டப்படி எந்த அணுகுமுறையும் இல்லை. இந்திய அரசு நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய உரிமைப்படி, பாதுகாப்பின்படி எந்த விதமான உரிமையும் நமக்கு பெற முடியவில்லை, மறுக்கப்படுகிறது எல்லா மட்டத்திலையும். அப்ப இந்த மாதிரியான சூழல்ல நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாம் போராடக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்க வேண்டும். அந்த போராட்டத்தின் அடிப்படையில் நம்ம உரிமைகள் கொஞ்சமாவது கவனிக்கப்படும், பாதுகாக்கப்படும், அல்லது அதற்குண்டான போராடியதுக்கு உண்டான நன்மை நமக்கு கிடைக்கும். இதை மூமின்கள் கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். வாய்ப்பு கிடைக்கின்ற எல்லா நேரத்திலும் நமக்கு போராடக்கூடிய அந்த நிலைமையில் நமது பங்களிப்பு என்பது முழுமையாக இருக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையை வளர்த்து செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி.